அரஃபாவுடைய நோன்பு.
அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் ஒன்பதாம் பிறை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது, ஒரு நாள் நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அதாவது யார் அரஃபாவுடைய ஒரு நாள் அந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.
அரஃபாவுடைய நோன்பு.
அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் ஒன்பதாம் பிறை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது, ஒரு நாள் நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அதாவது யார் அரஃபாவுடைய ஒரு நாள் அந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.
அரஃபாவுடைய நோன்பு.
அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் ஒன்பதாம் பிறை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது, ஒரு நாள் நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அதாவது யார் அரஃபாவுடைய ஒரு நாள் அந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.
அரஃபாவுடைய நோன்பு.
அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் ஒன்பதாம் பிறை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது, ஒரு நாள் நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அதாவது யார் அரஃபாவுடைய ஒரு நாள் அந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.
அரஃபாவுடைய நோன்பு.
அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் ஒன்பதாம் பிறை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது, ஒரு நாள் நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அதாவது யார் அரஃபாவுடைய ஒரு நாள் அந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.
அரஃபாவுடைய நோன்பு.
அதாவது துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் ஒன்பதாம் பிறை அன்று அரஃபாவுடைய நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. ஒரு நாள் நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பின் சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அதாவது யார் அரஃபாவுடைய ஒரு நாள் அந்த நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கு முந்தைய ஆண்டு மற்றும் அதற்கு பிந்தைய ஆண்டு பாவங்களுக்கு அந்த நோன்பு பரிகாரமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.